உலகநாயகன் kamalahaasan நடிப்பில் shankar இயக்கத்தில் கடந்த பனிரெண்டாம் தேதி வெளிவந்த திரைப்படம் தான் இந்தியன் டூ. இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த படத்தில் கமலுடன் இணைந்து சித்தார்த், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி shankar, பாபி சிம்ஹா, சமுத்திரகனி உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். மேலும் மறைந்த நடிகர்கள் vivek, nedumudi venu, maarimuthu மற்றும் manobala ஆகியோரும் மீண்டும் இந்த படத்தை பார்க்க முடிந்தது. இந்த படத்திற்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் பெரும்பான்மையான மக்கள் கொடுத்து வருகிறார்கள். படத்தில் நீளம்தான் இந்த விமர்சனங்களுக்கு காரணம் என சொல்லப்பட்டாலும் படத்தில் இருந்து இருபது நிமிட காட்சிகளை shankar தூக்கிவிட்டார் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இந்தியன் டூ திரைப்படம் கடந்த மூன்று நாட்களில் செய்த வசூல் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படம் மூன்று நாட்களில் உலகளவில் ரூபாய் நூற்றி முப்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. மேலும் தமிழகத்தில் மட்டுமே ரூபாய் நாற்பது கோடி வசூல் செய்துள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.